அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கேரட்டோட தோல் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பீல் பண்ணதுக்கப்புறமும் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பீசஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேரட்டை நம்ம இப்போ வேக வைக்க போகிறனால பொடி பொடியாக கட் பண்ணணும்னு இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்ச கேரட் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து ரெடி ஆகட்டும். ஏன்னா கேரட் நல்லா குழைய வேகணும். இப்போ கரெக்டாக ஒரு 4 to 5 whistle வந்திருக்கு. ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேரட் பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு. வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் கேரட் எடுத்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கட் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா ஃபைனாக கட்டாகி வரணும். இப்போ பாயில் பண்ண கேரட் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து பாலை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில், நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். பாலில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அப்படியே திக்காக தான் நம்ம வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். 1/2 லிட்டர் பாலை உள்ளே சேர்த்துடலாம். பால் வந்து பொங்கி வரட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த கேரட் எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் அதை வந்து மாற்றிட்டு இதோட கூடவே 1/2 கப் வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்செடுக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறதுனால நான் வந்து கேரட் பாயில் பண்ணுற தண்ணியவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து கேரட்டை நல்லா பாயில் பண்ணியிருந்தால் தான் இந்த அளவுக்கு அரைக்க முடியும். ஃபைன் பியூரியாக அரைச்செடுத்தாச்சு. இங்கே அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம். பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நல்லா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த கேரட் பியூரி அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாத கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா சேர்த்து கலக்க கலக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. அந்த கேரட்டோட கலர் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ரெடியூஸ் ஆகிட்டே வரும். அதனால் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சம்மருக்கு கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கேரட் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நல்லா பாதியாக குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இன்னும் கைவிடாத கலந்துக்கணும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு.
கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் நம்ம முந்திரி பாதாம் ரெண்டையுமே ஆட் பண்ண போகிறோம். முந்திரி பருப்பை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணியிருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே பாதாம் கட் பண்ணி வச்சதையும் ஆட் பண்ணிடலாம். என்கிட்ட வந்து பிஸ்தா இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. சப்போஸ் உங்கள்கிட்ட பிஸ்தா இருந்ததுன்னா நீங்கள் முந்திரி பாதாம் பிஸ்தா மூணையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுற வேண்டிதான். நம்மளோட அருமையான கேரட் கீர் ரெசிபி சூப்பராக தயாராகியாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு சில்லுன்னு கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கேரட் கீரை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் கேரட் மட்டும் இருந்ததுன்னா நினச்ச உடனே டக்குன்னு பாயில் பண்ணி பாலோடு சேர்த்து இந்த கேரட் கீரை அருமையாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கெலாம் கூட கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சம் முந்திரி பாதாம அதே மாதிரி சாப் பண்ணதையும் மேலே சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் கேரட் கீரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.